நீங்கள் மனம் திரும்ப வேண்டும்.
நீங்கள் மனம் திரும்ப வேண்டும்.
நீங்கள் மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே
நீங்கள் மனம் திரும்பி நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட வேண்டும்.
கழுவப்பட வேண்டும். ஆண்டவர் வருகை மிக சமீபமா இருக்கிறது.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபமாக இருக்கிறது.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும்.
இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும்.
இயேசுதான் நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பார்.
இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பார்.
இயேசுதான் நம்மளை பரிசுத்தமாய் மாற்ற முடியும்.
இயேசு கிறிஸ்து நம்ம பரிசுத்தமாக முடியும்.
இயேசுவின் ரத்தத்தினாலதான் நம்ம கழுவப்பட வேண்டும்.
இயேசு கிறிஸ்துவினால நம்ம ரத்தத்தை கழுவப்பட வேண்டும்.
அந்த கல்வாரி சிலுவையிலே ரெண்டு கரத்தினாலும் ஆணிகளாலே இயேசு அடிக்கப்பட்டார்.
அந்த கல்வாரி சிலுவையிலே இரண்டு கரத்தினாலும் ஆணிகளாலே கல்வாரி சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டார்.
சவுக்கடிகளாலே அவர் அடிக்கப்பட்டார்.
சவுக்கடியாலே அவர் அடிக்கப்பட்டார்.
ஒரு ஆட்டுக்குட்டியை போல அவரை இழுத்து கொண்டு போனார்கள்.
ஒரு ஆட்டுக்குட்டியை போல அவர் இழுத்துக் கொண்டு போனார்கள்.
அந்த கல்வாரி மலை மேலே பலியாகும் போது
அந்த கல்வாரி மலையில் பலியாகும் போது இயேசு தன் ஜீவனை விட்டார்.
இயேசு தன் ஜீவனை விட்டார். யாருக்காக?
யாருக்காக?
ஒரு மனிதனுக்காகவே.
ஒரு மனிதனுக்காகவே.
உங்களுக்காகவோ எனக்காகவோ இயேசு கிறிஸ்து பலியாயிருக்கிறார்.
உங்களுக்காகவோ எனக்காகவோ நம் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து பலியாயிருக்கிறார்.
இதை மறக்க வேண்டாம்.
என்னை மறக்க வேண்டாம்.
வேதம் சொல்வது உண்மை.
வேதம் சொல்வது உண்மை.
வேத சத்திய உண்மை.
வேத சத்தியம் உண்மை.
வேத வார்த்தைகள் உண்மை.
வேத வார்த்தைகள் உண்மை.
இந்த வேதத்தில் இருக்கிற வார்த்தைகள் இனி நடக்க போகிறது.
இந்த வேத வார்த்தைகள் இருக்குமே இனி நடக்க போகிறது.
இனி நடந்து கொண்டிருக்கிறது.
இனி நடந்து கொண்டிருக்கிறது.
நீங்கள் இஸ்ரவேல் தேசத்தை நோக்கி பாருங்கள்.
நீங்க இஸ்ரவேல தேசத்தை நோக்கி பாருங்கள்.
நீங்க ஈராக் தேசத்தை நோக்கி பாருங்கள்.
நீங்கள் ஈராக் தேசத்தை நோக்கி பாருங்கள்.
ஈரானை நோக்கி பாருங்கள்.
ஈரானை நோக்கி பாருங்கள்.
இது எல்லாமே வேதத்தில் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள்.
இது எல்லாமே இந்த வேதத்தில் சம்பந்தப்பட்ட வார்த்தைகள்.
இயேசு சொன்னார், யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், யுத்தங்களையும் யுத்தங்களை செய்திகளை கேள்விப்படுவீர்கள்.
கலங்காதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள்.
கலங்காதபடியாக எச்சரிக்கையாயிருங்கள்.
இதோ நான் மீண்டும் வருவேன்.
இதோ நான் மீண்டும் வருகிறேன்.
இன்னைக்கு ஏன் ஜனத்துக்கு ஜனம் விரோதமா எழும்புது?
இதோ ஜனத்துக்கு ஜனம் ஏன் விரோதமாக எழும்புகிறது?
ராஜ்யத்துக்கு ராஜ்யம் ஏன் விரோதமா எழும்புது?
ஏன் ராஜ்யத்துக்கு ராஜ்யம் ஏன் விரோதமாக எழும்புகிறது?
இன்னைக்கு ஏன் கொள்ளை நோய் வந்து கொண்டிருக்கிறது?
இதோ ஏன் கொள்ள நோய் வந்து கொண்டிருக்கிறது?
இன்னைக்கு ஏன் பூமியில பஞ்சங்கள் வந்து கொண்டிருக்கிறது?
இதோ ஏன் பூமியில் பஞ்சம் வந்து கொண்டிருக்கிறது?
இதுவே கடைசி காலம்.
இதுவே கடைசி காலம்.
இதுவே கடைசி காலமா இருக்கிறபடினாலே நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
இதுவே கடைசி காலம் இருக்கிறபடினாலே நீங்க மனம் திரும்ப வேண்டும் என்று மனமாக விரும்புகிறோம்.
இயேசுவே அதை தான் விரும்புகிறார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதைத்தான் விரும்புகிறார்.
உங்களுக்கு ஜெபிக்க வேண்டுமானால் நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறோம்.
உங்களுக்கு ஜெபிக்க வேண்டிய இலவச ஜெபம்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.